எழுச்சிமயமாக ராமேஸ்வரம் நகரில் மிக சிறப்போடு நடைபெறக்கூடிய அன்னை மணியம்மையார் அவர்களுடைய பிறந்த நாளும் தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளையும் இணைத்து சிறப்போடு நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர் மாணமிகு ஐயா சிகாமணி அவர்களே, ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் மாணமிகு முன்னிலை இருக்கக்கூடிய முருகேசன் அவர்களே, சிறப்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு திராவிடர் கழகத்தினுடைய பிரச்சாரத்தை நாடெங்கும் அதிவேகமாக முடுக்கிவிட்டு கழகத்தினுடைய அமைப்பை கட்டமைக்கும் இரும்பு தூணாக செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்க செயல்மறவர் மாணமிகு ஐயா உரத்தநாடு குலசேகரன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கெடுக்கக்கூடிய மாவட்ட திராவிடர் கழகம், மாவட்ட பகுத்தறிவாளர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த அனைத்து பெருமக்களே, சுழலும் சொற்போர் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மிக சிறப்பானதொரு வாதங்களை வைத்து சிறப்பிக்க இருக்கக்கூடிய நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய ஆற்றல் மிகு சொற்பொருக்காளர் மாணமிகு தஞ்சை ரா. பெரியார் துறன் அவர்களே, நகைச்சுவை பேச்சாளர் மாணமிகு ராம அன்பழகன் அவர்களே, கழகத்தினுடைய சீரிய சொற்பொருக்காளர் மாணமிகு ஆரூர் நர்மதா அவர்களே, இந்த நிகழ்வை உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் பெருமக்கள் கண்டு பயன்பெறத்தக்க வகையில் சிறப்பானதொரு அறிவு வழி ஒளிபரப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய காணொலியினுடைய இயக்குனர் சென்னையிலிருந்து வருகை வந்திருக்கக்கூடிய அரும்பாக்கம் தாமோதரன் அவர்களே, கழகத்தினுடைய மகளிர் அணி தோழியர்களே, அருமை பெரியோர்களே, பெருமைக்குரிய தாய்மார்களே, அனைத்து கட்சி நண்பர்களே, கடமையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை பெருமக்களே, அனைவருக்கும் பணிவான வணக்கம். சிறப்பாக இப்பொழுது குறித்த நேரத்தில் நம்முடைய சுழலும் சொற்போர் நிகழ்ச்சி தொடங்கி இருக்கிறது. 7 மணிக்கு இருந்தாலும் 7:10, ஒரு 10 நிமிடம் தாமதமாக தொடங்கினாலும் கூட அது ஒன்றும் பெரிய காலதாமதம் அல்ல. 7:10க்கு தொடங்கி இருக்கிறது. 9 மணிக்குள்ளாக இந்த நிகழ்வு நிறைவடையும் என்பதனை தொடக்கத்திலேயே எடுத்துச் சொல்லி, அருமை பெரியோர்களே, சிறப்பாக நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சுழலும் சொற்போரில் திராவிட மாடல் ஆட்சிக்கு தடை கல்லாக இருப்பது உரிமை பறிப்பே என வாதிடுவதற்கு தஞ்சையிலிருந்து பெரியார் செல்வன் வந்திருக்கிறார். இந்தி திணிப்பே என வாதிடுவதற்கு மன்னார்குடியிலிருந்து ராம அன்பழகன் வந்திருக்கிறார். நிதி மறுப்பே என வாதிடுவதற்கு ஆரூரிலிருந்து நம்முடைய நர்மதா அவர்கள் வருகின்றிருக்கிறார். மூன்று பெரும் பேச்சாளர் பெருமக்கள் தன்னுடைய வாதங்களை இந்த சுழலும் சொற்போரிலே மிகச் சிறப்பாக தக்க ஆதாரங்களை வைக்க இருக்கிறார்கள். நேரத்தின் நெருக்கடி கருதி நம்முடைய ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா உரத்தநாடு குணசேகரன் அவர்கள் இந்த சுழலும் சொற்போருக்கு வழிவிட்டு உரையாற்றுவதை தவிர்த்திருந்தாலும், அருமை பெரியோர்களே, இந்த சிறப்பான சுழலும் சொற்போரிலே அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி, சிறப்பான ஆட்சி, எங்களுடைய மாவட்ட தலைவர் சிரிக்கவும் சிந்திக்கவும் உணர்ச்சிமயமானது ஒரு உரையை மாற்றியிருக்கக்கூடிய ஐயா சிகாமணி அவர்கள் எடுத்து காட்டியது போல நம்முடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு மிகப்பெரிய தடையை இந்திய ஒன்றிய அரசு பிஜேபி அரசு மோடி பிரதமராக இருந்து கொண்டு மிகப்பெரிய அளவிற்கு பல்வேறு தடைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த தடைகளை எல்லாம் தகர்க்க வேண்டும், உடைக்க வேண்டும், அந்த தடைகளை மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இருவரும் தலைவர்களுடைய பிறந்த நாளில் நம்முடைய உலக நாத்திக இயக்கத்தை உலகிலேயே தலைமையேற்று நடத்திய முதல் பெண்மணி என்கின்ற பெருமைக்குரிய தந்தை பெரியாருக்கு பிறகு இந்த இயக்கத்தை நிறுத்திய தந்தை பெரியார் வாழ்நாளை நீட்டிய நம்முடைய இயக்கத்திற்கு மிகப்பெரிய அளவிற்கு படைக்கலனாக இருந்த அன்னை மணியம்மையார் அவருடைய பிறந்த நாளும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய பிறந்த நாளும் இணைத்து நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே ஒன்றிய அரசு, இந்திய ஒன்றிய அரசுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையை, இந்திய அரசியல் அமைப்புக்கு எதிரான போக்கினை, மாநில உரிமையை நசுக்கும் தன்மையினை மிகச்சிறப்பாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த சுழலும் சொற்போர் நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் தனிப்பட்ட அரசியல் உள்நோக்கம் என்பதல்ல, இது ஒன்றும் தேர்தலை மையப்படுத்தியதல்ல. அதே நேரத்தில் யார் மீதும் இருக்கக்கூடிய அங்கே கோபத்தால வெறுப்பால வெறுப்பால அல்ல, நாட்டு மக்கள் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய பற்றால் பாசத்தால் ஒரு ஆட்சி செய்ய வேண்டிய கடமையை செய்ய மறுப்பதால், செய்ததை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சிக்கு தடை போடுவதால் அதை எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஜனநாயக கடமையை தேர்தலில் இடம்பெறாத திராவிடர் கழகம், திராவிடர் கழகத்தின் தலைவர் வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா டாக்டர் வீரமணி அவர்களுடைய ஆணைப்படி நாடெங்கும் இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் இன்றைக்கு மிகச்சிறப்பாக இந்த இந்திய ஒன்றிய அரசு எந்த அளவிற்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு தடையாக இருக்கிறது என்பதனை எடுத்துச் சொல்ல இருக்கிறார்கள். அது குறித்து நான் எதுவும் சொல்வதாக இல்லை. ஏனென்றால் ஒரு வாதப்போர் நடக்க இருக்கிறது, ஒரு சொற்போர் நடைபெற இருக்கிறது. அதிலே பல தலைப்புகளிலே உரையாற்ற வருகின்றிருக்கிறார்கள். அவருடைய கருத்துக்கு இடையே நாம் எதையும் சொல்வது முறையாகாது என்பதனால் அவர்கள் அதை செய்ய இருக்கிறார்கள். எனவே இந்த சுழலும் சொற்போர் தலைப்பிற்கு தாண்டி அதை தவிர்த்து சில செய்திகளை முன்னுரையாக உங்கள் மத்தியிலே சொல்ல வேண்டும் என்பதுதான் கடமையை தவிர அவர்கள் தங்களுடைய வாதத்தை சுதந்திரமாக சிறப்பாக வைக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி, அந்த ஆட்சி மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சிறுபான்மையா பெரும்பான்மை என்பதெல்லாம் அல்ல, அதை விட்டு விடுவோம். அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள், பிஜேபி எப்படி பல மாநிலங்களில் எல்லாம் சிதைத்தார்கள், உடைத்தார்கள், கவிழ்த்தார்கள், எப்படி இந்த பதவிக்கு வந்திருக்கிறார்கள், எப்படி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், அந்த தன்மையெல்லாம் கூட விட்டு விடுவோம். பதவியேற்று விட்டார்கள், பிரதமராக இருக்கிறார், ஆட்சி நடக்கிறது. பாரதிய ஜனதா என்கின்ற RSS அரசியல் வடிவம் இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது.
நம்முடைய கருத்துக்கு எதிர்கருத்தாக இருக்கலாம், நம்முடைய லட்சியத்திற்கு மாறான லட்சியமாக இருக்கலாம். அவர்கள் லட்சியப்படி அவர்கள் ஆளட்டும், வாழ எதை செய்யட்டும். ஆனால் இந்த நாட்டிற்கென்று ஒரு அரசியல் சட்டம் இருக்கிறது. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின்படிதான் ஆள வேண்டும் தவிர பிஜேபி எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம். பிஜேபியினுடைய கட்சியின் கூட்டத்தில் எதை வேண்டுமானாலும் பேசலாம். பிஜேபி தேர்தல் அறிக்கையில் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், அது வேறு. ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டப்படி ஒரு பொறுப்பில் அமர்ந்த பிறகு அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒரு ஆட்சி அமைக்க வேண்டியவர்கள் சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டும். அப்படி சட்டப்படி அவர்கள் நடந்து கொள்கிறார்களா என்பதுதான் இன்றைய பிரச்சனை. நன்றாக எண்ணி பாருங்கள். ஆளுநர் என்கின்ற ஒரு பதவி இருக்கிறது, கவர்னர் ஆஃப் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுடைய ஆளுநராக ஒருவர் இருக்கிறார். அவர் RN Ravi என சொல்கிறார்கள். அந்த RN ரவிக்கு, அந்த ஆளுநருக்கு, மரியாதைக்குரிய ஆளுநருக்கு அவருடைய ஆயுட்காலம் முடிந்து விட்டது. ஆயுட்காலம் என்று சொன்னால் பதவியின் ஆயுட்காலம். எனவே அவருடைய பதவியின் ஆயுட்காலம் முடிந்து விட்டது. அவர் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டியவர் அல்ல வேற எங்கேயாவது கொண்டு போடலாம். இன்னமும் அவர் தான் இருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஆளுநராக இருக்கக்கூடியவருக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், அவர் எந்த தொகுதியிலும் நிக்கல, எந்த மக்களும் தேர்ந்தெடுக்கல, ஒரு சிங்கிள் ஓட்டு கூட அவருக்கு உழல. அவரை மத்திய அரசாங்கம் ஜனாதிபதி மூலமாக நியமிக்கிறது. அது ஒரு நாமினேட்டட் போஸ்ட். அவர் நியமிக்கப்படுகிறார். அவர் யாரை வேணாலும் நியமிக்கலாம். அப்படி நியமிக்கப்பட்ட ஒருவர், அவருடைய நோக்கம் என்ன? சட்டப்படி மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் ஒன்றிய அரசிற்கும் மாநில அரசிற்கும் இடையே இருந்து நடுநிலையோடு இருக்க வேண்டியவர், மாநில நிர்வாகத்திற்கு தலைவராக இருக்கக்கூடியவர், மாநில அரசு சொல்வதை வழிமொழியக்கூடியவர், மாநில அரசாங்க திட்டத்திற்கு ஒப்புதல் தரக்கூடியவர், மாநில அரசு நிறைவேற்ற சட்டத்தை கையெழுத்து போட்டு ஏற்று ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட வேண்டியவர். இதை தவிர அவருக்கு எந்த விதமான வேலையும் இல்லை. எந்த there is no right, எந்த விதமான அதிகாரமும் இல்லை. ஆனால் அப்படி இருந்து கொண்டு ஒரு ஆட்சி நடக்கிறது, அந்த ஆட்சிக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்கு முன்பாக மொழி வாழ்த்து பாடுகிறார்கள், தமிழ் மொழி வாழ்த்து பாடுகிறார்கள். இதை ஒன்றாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கிறது. தொடக்க பள்ளியிலிருந்து கல்லூரி பல்கலைக்கழகம் வரை அரசு அலுவலகம், அரசு நிகழ்ச்சிகள் அத்தனையிலும் பாடப்படுகிறது. மொழி வாழ்த்து நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் அந்த பாட்டு பாடுகிறது. அந்த பாட்டு இசைக்கின்ற பொழுது எழுந்து நிற்க வேண்டியது அவசியம் என்கின்ற ஒரு சாதாரண அறிவை கூட பெறாதவன் இந்த நாட்டில் கவர்னராக இருந்தால் இதை விட தப்பு ஏதாவது இருக்க முடியுமா? இம்மிடியட்டா தூக்கி எறிய வேண்டாமா? நீ யார வேணாலும் நீ போடு, நீ கழுத குதிரை யார வேணாலும் கவர்னரா போடியா.
போட்ட பிறகு எப்படி இருக்கணும்? அவரு அந்த இடத்துக்கு பொறுப்பானவரா இருக்கணுமா இல்லையா? சரியான ஆளா இருக்கணுமா இல்லையா? ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட், ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட சட்டப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசு மொழி வாழ்த்து, அது தமிழ்நாடு அரசுடைய வாழ்த்து. அத்தனை பேர் எழுந்திருச்சு நின்றுருக்காங்களா இல்ல? இது வரைக்கும் நின்ன கவர்னர்லாம் கேன பயலா? இது வரைக்கும் நின்ன கவர்னர்லாம் முட்டா பயலா? எழுந்திருக்காம இருக்கக்கூடிய ஆர்.என். ரவி, நீ என்ன பொத்துக்கிட்டு விழுந்தாரா? நீ வெக்கப்பட வேண்டாம். இல்லை அம்மனமா நிக்கலாம் ஐயா, ஒருத்தர் நாலு பேர் மத்தியில எவனோ இப்படி நிப்பானா? ஒரு கவர்னர் இருக்கலாமா? நான் மாட்டேன்னு சொன்ன என்ன பொருள்? எழுந்திருச்சு நிக்க மாட்டேன்னு சொன்ன, அதை பாட மாட்டேன்னு சொன்ன, அதுக்கு அது மரியாதை தர மாட்டேன்னு சொன்ன. சட்டமன்றத்துக்கு வருகிறார், தமிழ்நாடு அரசு அறிக்கை தருகிறது, தமிழ்நாடு அரசினுடைய படிக்கிறது அவர் வேலை. இது தெரியாதா கவர்னரா வர்றாருக்கு? கவர்னரா வர்றாரு தெரிஞ்சுட்டு வர வேண்டாமா? வேலை என்னன்னு தெரியாமலே வேலைக்கு போக வருதேன். பல பேர் வந்து இப்ப வடநாட்டுல இருந்து வேலைக்கு வர்றான். ஒரு கார் ஓட்டுறேன், கார் ஓட்டுற வேலைக்கு வர்றதுன்னு சொன்னா ஓட்ட தெரியணுமா இல்லையா? ஏறி உட்காந்துக்கிட்டு கார் வாங்கிட்டு சும்மா உட்காந்து இருந்தா விடுவானா? நீ கவர்னரா வர்ற ஆளுக்கு தெரிய வேண்டாமா? ஒரு மாநில அரசு தரக்கூடிய அந்த மாநில அரசினுடைய அறிக்கையை படிப்பதுதான் சட்டமன்றத்தினுடைய வேலை. இல்லைன்னாக்கா இதுதான் இந்த மாதிரி தவறா இருக்குன்னு சொல்லலாம், அல்லது மாற்றியமைன்னு சொல்லலாம், அவ்வளவுதான். இதான் முடிவு பண்ணிட்டாங்க. மாநில அரசு முடிவை ஏற்றுக்கொள்வதுதான் கவர்னர் வேலை. மீறி படிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் பெரியார் பேரை படிக்க மாட்டேன், நான் அண்ணா பேரை சொல்ல மாட்டேன், நான் அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டேன், நான் காமராஜர் பேரை சொல்ல மாட்டேன். அப்புறம் உங்க யார் பேரை சொல்லுவீங்க? உங்க பொண்டாட்டி பேரு, உங்க புள்ள பேரு, பப்பாட்டி பேரு, அண்ணன் பேரு, தம்பி பேரை சொல்லுவீங்களா? ஏய், அது என்ன உங்க வீட்டு அறிக்கையா? அது அரசாங்க அறிக்கையா உங்க வீட்டு அறிக்கையா? அப்ப வரவே கூடாது, கவர்னரா வரக்கூடாது, ஆனா சட்டமன்றத்துக்கு வரக்கூடாது. நான் அந்த அறிக்கை படிக்க வரல, நீங்க படிக்கணும்னு சொன்னாக்க நம்ம அப்பாவும் அருமையா படிக்கிறாரு, அவரு நல்ல சிறந்த ஆசிரியர். இப்ப என்ன ஆகி போச்சு? இப்போ ஒரு சிறப்பா படிச்சு முடிச்சுட்டாங்களே, அப்ப அசிங்கப்படுத்துறவரை யார் நடவடிக்கை எடுப்பது? நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? பிரதமராக இருப்பதற்கான தகுதி மோடிக்கு உண்டா? இருக்கலாமா? தனக்கு கீழே ஒரு ஸ்டேட் கவர்மெண்டுடைய நிர்வாகத்திற்கு அதை தலைமை இருக்கக்கூடிய ஒரு ஆளை போட்டிருக்கேன். வேலையே பயிர மேய்ஞ்சா ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, வேலையே பயிர மேயலாமா? பாட்டியார் நின்றுகிட்டு இருந்தாக்க பையன் ஓடிக்கிட்டு சொல்றாங்களே, அந்த மாதிரி ஆயிடுதா இல்லையா? நீங்க தலைமை இருக்க வேண்டிய நீங்களே எப்படியா? யார் கேட்கிறாங்களா? கேட்கவே இல்லைன்னு சொன்ன அப்புறம் ஒரு ஐடியா சொல்றாரு, இதுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறது சரியில்லை, தமிழகம்னு உன்னை யாரு பேர் வைக்கிறதுக்கு ஐடியா கேட்டமா? ஐயா, தமிழ்நாட்டுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு நீ என்னையா சொல்றது? தமிழ்நாட்டுக்கு என்ன, பெத்தவனுக்கு பிள்ளைக்கு பேர் வைக்கிறான்.
அவன் குடும்ப பிரச்சனை அவன் பாக்குறான். நீ என்ன நடுவுல புகுந்துக்கிட்டு நீ என்ன ஒரு வந்து இது பண்ற? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பேர் வைக்கிறதா, தமிழகம் வைக்கிறதா, திராவிட நாட்டு பேர் வைக்கிறதா? அது தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கூடிய எம்எல்ஏக்கள், எல்லா எம்எல்ஏக்களும் சேர்ந்து எப்போது வைக்கப்பட்டது? 1967 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பெற்று ஆட்சி கட்டில் அமர்கிறது. பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியாரின் பகுத்தறிவு குடும்பத்தின் தலைமகன் அண்ணா, மிகப்பெரிய ஆற்றலை ஐயாவால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரும் தளபதி அண்ணா அங்கே தமிழ்நாடு பேர் வைக்கிறார். நான் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க மருத்துவர்கள்லாம், உடல்நல மோசமா இருக்கு, நீங்க போக வேண்டாம் அப்படிங்கிறார். அப்ப அண்ணா சொல்றார், என்னுடைய நாட்டிற்கு தமிழ்நாடு என பெயர் வைக்கப்படக்கூடிய அந்த தீர்மானத்தை முன்மொழிய உடல்நலம் கருதி நான் போகாமல் இருந்து விட்டால், என் உயிருக்காக நான் போகாமல் இருந்தேன் என்று சொன்னால், நான் இருந்து என்ன பயன்? நான் செத்தாலும் சாவேனே தவிர நான் அந்த உறுதிமொழியை சொல்லாமல் இருக்க மாட்டேன்னு போய் தீர்மானத்தை முன்மொழிந்தார். தமிழ்நாடு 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 3 தடவை சொன்னார். எல்லாம் வாழ்க வாழ்க வாழ்கன்னு சொன்னாங்க. ஒரு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய 234 எம்எல்ஏக்களால் ஏற்கப்பட்டு வழிபடியப்பட்டு 234 எம்எல்ஏக்களால் வாழ்க என முன்மொழியப்பட்ட வழிமொழியப்பட்ட முதலமைச்சரால் முன்மொழியப்பட்ட ஒரு பெயரை நீங்க வந்து மாற்றி அமைக்கணும்னு சொல்றீங்கன்னா என்ன தினவட்டு வேலை இது? என்ன திமிரான போக்கு இது? கண்டிக்க வேண்டாமா? இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? என்னங்க அர்த்தம்? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அப்புறம் ஒண்ணு, தமிழ் மொழியை விட சமஸ்கிருதத்து சிறந்த மொழி. நீ வாத்தியார் வேலை பார்க்க வேண்டியதான். நீ எங்கேயாவது வாத்தியார் வேலை பாரு, அங்க போய் சொல்லு இது சிறந்ததா அது சிறந்ததா, எங்கேயாவது போய் உன் கருத்தை சொல்லு. நீ கவர்னரா உட்கார்ந்துக்கிட்டு சமஸ்கிருதம் பெரிய மொழி, அதான் எல்லாம் படிக்கணும், இந்தி அவசியம் படிக்கணும், இதெல்லாம் என்னங்க வேலை? எல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு மாநில அரசினுடைய நிர்வாக தலைவர் என்ற அந்த இடத்துல இருக்கக்கூடியவர் செய்கின்ற காரியமா இப்படி ஈடுபடலாமா? இப்படி நடத்தலாமா? அவர் கவர்னராக இருக்கலாம் என்று சொன்னால் என்ன நிலை என்பதனை அதை மட்டும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இங்க இவர் எப்படின்னா, பாராளுமன்றத்துல இவருடைய மாவட்ட தலைவர் ஸ்டைல்ல என்னால சொல்ல முடியல, ரொம்ப அற்புதமா சொன்னார். நின்னுங்கிற மாமி அப்படின்னு சொன்னார். ரொம்ப அந்தம்மா ரொம்ப அற்புதமா தமிழ்நாட்டு எம்பிக்களுக்கெல்லாம் நாகரிகமே தெரியாது. ஏன் எல்லாம் அமனமா உட்காந்துருந்தாங்களா உங்களுக்கு முன்னாடி? என்னென்ன இவ்வளவு நேரம் எல்லாம் அவுத்து போட்டு உட்காந்துருந்தாங்களா? இந்த அம்மா பார்த்துட்டு பார்க்க முடியாம ரொம்ப சங்கடப்பட்டுச்சா? என்னையா அநாகரிகமா இருந்தாங்க? என்ன அநாகரிகமா இருந்தாங்க?
ஏதோ வச்சு அநாகரிகம்னு சொல்றேன். தமிழ்நாட்டு எம்பிக்களுக்கு நாகரிகம், தமிழ்நாட்டு எம்பிக்களுக்கு நாகரிகம் இல்லையா? நாகரிகத்தை பத்தி நீங்க சொல்றீங்களா? வேட்டியை கட்டுறாங்கன்னா வேட்டியை கட்டி வேட்டி தலைப்பெடுத்து கோணம் கட்டிட்டு போறாங்கன்னா நாகரிகத்தை பத்தி பேசுறீங்களா நீங்க? சேலையை கட்டினா சேலையை கட்டாம சேலையோட தலைப்பெடுத்து அதை இடுப்புல சொல்லிக்கிட்டு தொடர் தெரியுற மாதிரி சேலை கட்டுற நீங்க எல்லாம் நாகரிகத்தை பற்றி எங்களும் சொல்லி கொடுக்குறீங்களா? என்ன தமிழ்நாட்டுக்காரனுக்கு நாகரிகம் தெரியாதா? பேச தெரியாதா? தமிழ்நாட்டுக்காரரை விட ஆங்கிலத்திலோ பேசுவதற்கு பாராளுமன்றத்தில் ஆள் இருக்கா? பேரறிஞர் அண்ணா அன்றைக்கு பாராளுமன்றத்தில் பேசிய கன்னி பேச்சை இன்றைக்கு 50 வருஷமா பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு எம்பியால் பேச முடியுமா? அண்ணாவுக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்துல, அண்ணாவோட ஆங்கிலத்தில் 5 நிமிஷம் பேச ஆள் உண்டா? அண்ணாவின் தம்பி செழியன் அவருடைய வார்ப்பாக தொடர்ந்து இருந்த நாஞ்சில் மனோகரன் அந்த பாராளுமன்றத்தையே மிகப்பெரிய அளவிற்கு ஆட்டி படைத்த பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் இருந்த போது, அதே போல பிரதமராக மோடி இருந்த போது மிஸ்டர் பிரதமர் ஸ்டாப் என சொன்னாரே ஒய் கோபால்சாமி, அவரை போன்றவர்களால் இருந்து ஆட்டி படைத்த பாராளுமன்றம் அல்லவா? எங்க போற நீங்க? பதில் சொல்ல முடியுதா? நின்னியா நின்னு கேளு, பதில் சொல்லிட்டு போ. இன்னைக்கு தமிழ்நாட்டுல கூட சட்டமன்றத்தில் என்ன சொல்றாரு மு க ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாட்டு முதல்வர், கேள்வி கேட்டா பதில கேட்டு போறக்கூடிய தெம்பு இருக்கணும், திராணி இருக்கணும், தகுதி நின்னு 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 எத்தனை தடவை சொல்லுவார், எத்தனை தடவை சொல்லுவார்? நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா சிந்திச்சு பாருங்க. எனவே இன்றைக்கு ஒரு நிதியமைச்சர், ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதம அமைச்சர், கவர்னர், அத்தனை பேரும் பண்பற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னார். அதை விட கொடுமை, பிஜேபிக்கு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையை பற்றி சொன்னார்கள். அவரு அண்ணாமலை வந்து அவர் அப்ளிகேஷன் போட்டாரு, இந்த கட்சியில எனக்கு தலைவர் கொடுங்கன்னு. அந்த கட்சிக்கு இந்த விட்டா வேற வழியில இருந்து இவரை கூப்பிட்டு வந்து இவரை தலைவரா போட்டு நீ பாட்டுக்கு வாட்சி சொல்லியாருனாங்க. அவரு டெய்லி ராகுன்னு சொல்லிட்டு இருக்கிறார். எல்லாம் பண்ணி ஐயா கூட சொல்றாரு, சாட்டை எடுத்து அடிச்சுட்டாங்க. உலகத்துல இந்த மாதிரி சாட்டை தயார் பண்ணவனும் இல்ல, இந்த மாதிரி சாட்டை அடிய வாங்கினவனும் இல்ல, இந்த மாதிரி சாட்டை அடி வாங்கினவனை வச்சிருக்கிறவனும் இல்ல. எல்லாம் என்ன வேடிக்கைங்க, என்ன கூத்தா இல்லையா? எப்பேற்பட்ட நிலை அது! பெரிய அறிஞர் பெருமக்கள் மத்தியில் இருக்க வேண்டிய பெரிய தலைவர்கள், நிருபர்கள்ட்ட யாரெல்லாம் இருந்திருக்காங்க நீங்க யோசிச்சு பாருங்க. சர்பிட்டி தயாராய காலத்திலிருந்து தொடர்ந்து இன்றைய வரையிலும் நிருபர்களிடம் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்ன பெருமக்கள் எவ்வளவு பேர்? தந்தை பெரியாரிடம் கேட்ட கேள்விக்கு எல்லாவற்றுக்கும் பதில் சொன்னார். அவர் கேட்ட கேள்விக்கு தான் யாரும் இன்னும் பதில் சொல்லவில்லை.
அதே போல பேரறிஞர் அண்ணா அவருடைய கேள்வி கேட்க விரும்பினார்கள். நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நிருபர்கள் அவற்றை கேள்வி கேட்க ஆசைப்பட்டான். எதிர்கேள்வி கேட்கிறவரையும் சிரிக்க வைத்தார், சிந்திக்க வைத்தார். கேள்விக்கு பதிலை அப்படி தூக்கி போட்டார். எல்லாரும் எவ்வளவு பேர் வந்து கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க, எல்லாம் யோசிச்சு பாருங்க. எம்ஜிஆர் வரைக்கும் சரி, அம்மையார் ஜெயலலிதா வரைக்கும் சரி, எவ்வளவு பேர் பதில் சொல்றாங்க. எங்களுடைய தலைவர் ஐயா வீரமணி அவர்களும் கேள்வி கேட்கின்ற போது நிருபர்கள் தெரிந்து கொண்டு செல்கிறார், குறிப்பெடுத்துக்கிட்டு உட்கார்ந்திருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் பெரியவர்களே, உங்கள் சிந்தனைக்காக சொல்கிறோம். நிருபர்கள் கேட்டா, அண்ணே கேளுங்க அண்ணே, அண்ணா நான் சொல்றதை கேளுங்க அண்ணே, இதை உங்ககிட்ட என்ன என்ன இப்படி ஒரு தலைவர் யாரு பாருங்க அண்ணே வாங்கண்ணே, என்ன குவார்டர் வாங்கிட்டு இருக்கிற புரியாப்பா, அண்ணா கேளுங்க அண்ணே, இவரு அண்ணன் இன்னொரு இருக்கேன் தம்பி எங்கே இருந்து புடிச்சிட்டு வந்தான்னு தெரியலங்க. இப்ப என்ன ஆகி போச்சு, இந்த தமிழ்நாட்டுல கலைஞர் சத்தம்னு சொன்னானு வெற்றிடம் வந்துருச்சு, வெற்றிடம் வந்துருச்சுன்னா இப்ப வெற்றிடம் வந்து இந்த மாதிரி இந்த பேட்டி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஆளு வந்து உட்காந்துக்கிட்டு அதிகப்படுத்துறாங்களே தவிர வேற ஒண்ணும் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க தம்பி. தம்பி நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? என்ன அவன் எங்க இருந்து வந்தான்? குளிச்சுட்டு வந்தானா, குளிக்காம வந்தானா, சாப்பிட்டு வந்தானா, சாப்பிடாம வந்தானா? நீங்க எந்த பத்திரிக்கை தம்பி? இல்ல நீ என்ன பத்திரிக்கை எதாவது ஆரம்பிக்க போறியா? உன்கிட்ட என்ன வேலை கேட்டது மனு கொடுத்தானா? அண்ணே பாருங்க அண்ணே, இவன் தம்பி வரட்டும், எனக்கு மட்டும் அதிகாரம் வரட்டும், சென்ட்ரல் ஜெயில சுத்தமா படுத்து கிடக்கலாம், வேற ஒண்ணும் இல்லை. எனக்கு வரட்டும் அதிகாரம், அப்படியே அந்த கதவை பூட்டி அப்படி சாவி எடுத்துட்டு வந்துருவேன். கவர்னர் உள்ளே உட்காந்துருப்பாராம். ஏ அப்பா அப்பா எவ்வளவு பெரிய கெட்டிக்காரன். விஜயலட்சுமி அண்ணாந்து பாக்குற தம்புல அண்ணாந்து பார்க்க முடியலையா? இங்க வீட்டுல உள்ளவங்க என்ன சொல்றாங்க, இவ்வளவு பேர்ல இதான் உனக்கு மாட்டிக்கா? என்ன எப்பேற்பட்ட குடும்பம் பாருங்க, எப்பேற்பட்ட குடும்பம், எப்பேற்பட்ட லைஃப் நடக்குது. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, தம்பி அப்படியே பூட்டிட்டு சாவி கொண்டு வந்துருவேன், கொண்டு வந்துருவீங்க, எல்லாம் வெள்ளை சப்பிக்கிட்டு உட்காந்துருப்பான். இப்ப நீதிபதி கிட்ட போய் என்ன எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு இடத்துல கூப்பிடுங்க, இல்ல எல்லாத்துக்கும் சேர்த்து எங்க என்ன 50 இடத்துல வழக்கு போட்டிருக்காங்க, எல்லாம் சேர்த்து ஒரு இடத்துல கூப்பிட்டீங்கன்னா நான் ஈஸியா வந்துட்டு வந்துட்டு போயிருவேன். பேசும்போது மட்டும் ஈஸியா இருந்துச்சா? இப்ப நீதிபதி என்ன சொல்லிட்டாரு, அந்த பருப்பு ஆகாது, நீ வந்துதான் தீரணும். நல்லா யோசிச்சு பாருங்க. இவங்கெல்லாம் இந்த நாட்டுல அரசியலை கெடுப்பதற்கு, ஒரு அநாகரிகத்தை வளர்ப்பதற்கு இருக்கக்கூடியவர்களை வைத்துக் கொண்டு திராவிட இயக்கத்தை அதிமுகவை 1 2ஆக்கி, 2 3ஆக்கி, 3 4ஆக்கி, 4 5ஆக்கி, 5 6ஆகி, இப்ப யாரு எங்க இருக்கான்னு யாருக்கு தெரியாம ஆகி, யாரு எந்த நிலையில இருக்காங்கன்னு தெரியாம கூறு போடுறாங்களே, நோக்கம் என்ன? அதை ஒழிக்க வேண்டும். தமிழ்நாட்டை எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும்.
அதற்காக திட்டமிட்டு இந்த காரியத்தில் ஒரு கட்சி உன் கருத்தை சொல்லு, உன் கொள்கையை சொல்லு, உன் தியாகத்தை சொல்லான்னா அதை விட்டுட்டு இன்னொரு கட்சியை அழிப்பதும் ஒழிப்பதும் தான் ஒரு கட்சிக்கு அழகா? அதை வைத்துக் கொண்டு அரசாட்சி செய்வதா? இவங்கதான் ஒரே நாடு ஒரே கொள்கை, எதை செய்வதற்கு ஏன் திட்டம் போடுறாங்க? RSS agenda, RSS திட்டம். இது ஒரு இந்துஸ்தான், ஒரு இந்து நாடாக்க வேண்டும். அதை கூட மாற்றி சொல்ல வேண்டும், ஆரிய நாடாக்க வேண்டும், ஆரிய வர்த்தமாக்க வேண்டும், ஆரிய பூமியாக வேண்டும். அதுதான் நோக்கம். இந்துக்கள்னா பார்ப்பனர் தவிர இருக்காங்க பாருங்க, மற்ற ஜாதியினர், அவங்களுக்கெல்லாம் கிடையாது. பார்ப்பனர்களுக்காக ஒரு சட்டம், மனு தர்மத்திற்காக ஒரு நாடு, சமஸ்கிருதத்திற்காக ஒரு நாடு, இதை உருவாக்குவதற்காக ஒரு ஆட்சி, ஒரு கட்சி. அதுதான் ஒரே நாடு, ஒரே கட்சி, ஒரே தேர்தல். நம்முடைய தலைவர், தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் பொட்டு அடிச்ச மாதிரி கேட்டாங்க, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே கட்சி, எல்லாம் ரைட்டு தான் வச்சுக்கோமா. அப்ப ஒரே ஜாதின்னு சொல்லுங்க பாப்போம். ஏன் ஒரே ஜாதின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் எல்லாம் ஒரே ஜாதின்னு சொன்னானே, எல்லாம் இந்து தானே, ஒரே ஜாதின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? ஏன் சொல்லல? நல்லா கவனிங்க. நாடு ஒன்னா இருக்கணுமா, மதம் ஒன்னா இருக்கணுமா, மொழி ஒன்னா இருக்கணுமா, சட்டம் ஒன்னா இருக்கணுமா, எல்லாம் ஒன்னா இருக்கணுமா? ஆனா ஜாதி மட்டும் 6000 லட்சம் ஜாதி இருக்கணுமா? யார ஏமாத்த, யார படுகொலி இல்ல. 2000 ஆண்டுக்கு முன்பாக இருந்த நிலையை உருவாக்க துடிக்கிறது பிஜேபி, RSS வடிவம். அதை எதிர்த்து களம் காண்கிறது திராவிடர் இயக்கம். தாய்க்கழகமாகிய திராவிடர் கழகம் தலைவர் வீரமணி தலைமையிலே நம்முடைய முதல்வர் சொல்கிறார், எங்களை வழிநடத்தும் தலைவர் தலைவர் வீரமணி, எங்களை வழிநடத்தும் இடம் பெரியார் திடல். அதே போல பிஜேபி வழிநடத்துவது RSS. அவங்க தெளிவா இருக்காங்க. இப்ப நடப்பது ரெண்டே ரெண்டு தான், ரெண்டு தத்துவம், ரெண்டு சித்தாந்தத்திற்கு நடைபெறும் இந்த போராட்டத்திலே நண்பர்களே, நம்முடைய முதல்வர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர், தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடலாட்சியினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர் மிகச்சிறப்பாக எகுமுள்ளத்தோடு இருக்கிறார். அவர் சொன்னார், உங்களுக்கு 2000 லட்சம் கோடி, 2152 கோடி ரூபாய் பணம் தரணும்னா, ஒதுக்கப்பட்ட தொகை தரணும்னா நீங்க என்ன பண்ணணும்? எங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டா நாங்க தரோம். அச்சார் பாருங்க, ஒரு அடி 2152 கோடி அல்ல, 10,000 கோடியாக இருந்தாலும் சரி, அந்த பாலத்தை செய்ய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தயாராக இல்லை என்று சொன்னார். அப்படி என்ன அர்த்தம்? எமை நத்துவாய் என எதிரிகள் கோடியிட்டு அழைத்தாலும் தொடரென சொன்னாரே புரட்சி கவிஞர். அந்த வழியில் ஒருபோதும் எந்த பருப்பு வேகாது, எந்த ஜனமும் படிக்காது. திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட மாடலாட்சியை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது. இதுவரைக்கும் அசைத்துன்னு சொன்னார். இப்ப அதை விட்டாரு.
தொட்டாதானே அசைக்கலாம், தொட்டா பார்க்க முடியாது, அப்புறம் எங்க அசைக்கிறது கிழிக்கிறது. எனவே நண்பர்களே, அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய நிலையிலே இந்த ஆட்சி நடைபெறுகிறது. இந்த ஆட்சிக்கு தடைக்கல்லாக ஒன்றிய அரசு இருக்கிறது. பல்வேறு தடைகளை உருவாக்குகிறது. அந்த தடைகளில் மிகச்சிறப்பாக மிக முக்கியமாக மூன்று தடைகளை தலைமையாக தலையாக மையமாக்கி மூன்று பெருமக்கள் சுழலும் சொற்போரிலே ஆதரவு வைக்க இருக்கிறார்கள். அதிலே ஒன்று, திராவிட மாடல் ஆட்சிக்கு தடை, உரிமை பறிப்பே என தஞ்சை இரா பெரியார் செல்வன் அவர்களும், இந்தி திணிப்பே என மண்ணையிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய நகைச்சுவை பேச்சாளர் ராம அன்பழகன் அவர்களும், நிதி மறுப்பே என ஆரூர் நர்மதா அவர்களும் வாதங்களை வைக்க இருக்கிறார்கள். இதோடு முன்னுரையை நிறைவு செய்கிறேன். வாதப்போர் தொடங்க இருக்கிறது, சுழலும் சொற்போர் தொடங்க இருக்கிறது. இப்பொழுது சுழலும் சொற்போரிலே கலந்து கொள்ளக்கூடிய மூவரில் ஒன்றிய அரசு திராவிட மாடல் ஆட்சிக்கு தடைக்கல்லாக இருக்கின்ற ஒன்றிய அரசினுடைய நிதி மறுப்புதான் மிகப்பெரிய தடைக்கல் என வாதத்தை வைக்குமாறு கழகத்துடைய சீரிய சொற்பொருக்காளர் பொறியாளர் ஆரூர் நர்மதா வருகிறார். நன்றி, வணக்கம்.